அனைவருக்கும் வணக்கம். அஜித் குமார் அவர்களுடைய மரணம் வந்து தமிழ்நாட்டு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழல்ல அவருடைய பிரேத பரிசோதனையுடைய ரிப்போர்ட் வெளியில வந்திருக்கு. அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. எவ்வளவு காயங்கள், காதுல முடிச்சிருக்காங்க, கண்ணில் முடிச்சிருக்காங்க, இவ்வளவு ஒரு கொடூரமான வேலையை பண்ணியிருக்காங்க. கொலைக்கு நீதி கேட்டும் கொலையா கொலை செய்த காவலர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஆளும் அரசை நோக்கி வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்காங்க. அதுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசக்கூடிய ஒரு கா பேச்சை நான் கேட்க நேர்ந்தது.
எவ்வளவு ஒரு தேவடியா முண்ட நிக்கித்தான ஒருத்தி, எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. வந்தவ
அண்ணன் வந்து அந்த கா வழக்கு தொடுத்த அக்காவை பத்தி பேசும்போது ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை தயவு செய்து அண்ணன் வந்து திருத்தி கொள்ள வேண்டும். அதாவது பொதுவெளியில ஒரு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம வந்து மற்ற கட்சியினுடைய பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தியா இருக்கட்டும், பிரசன்னாவா இருக்கட்டும், இது போன்ற மற்ற கட்சி பேச்சாளர்கள் பேச்சாளர்கள் பேசும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், அநாகரிகமா பேசுறாங்க, அறிவில்லாம பேசுறாங்க அப்படின்னு நம்மளே விமர்சனம் பண்ணியிருக்கோம். அப்படி விமர்சனம் பண்ணிட்டு நம்மளே பொது வழியில தவறா பேசுறது எப்படி பண்பா இருக்கும்? இது எப்படி அரசியல், அதாவது நம்ம வந்து மாற்று அரசுன்னு சொல்லிட்டு அவர்கள் செய்வதை நம்மளும் செய்தா அது சரிதானா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வந்துச்சு. அதே மாதிரி அண்ணன் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை பத்தி பயங்கரமா பேசினாங்க. ஆனா இடும்பவனமா இருக்கட்டும் அல்லது அண்ணன் சாட்டை துருமனா இருக்கட்டும், கா காவல்துறையை பத்தி கண்ணா பண்ணா கிழிச்சிருந்தாங்க. ஆனா கைதட்டிச்சு எல்லாம் பண்ணாங்கன்னே. ஆனா நிதர்சனம் என்னன்னா, நீங்க வேலை பேசிட்டு எங்கிட்ட போயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை வந்து செயல்படுவாங்க, உங்களை வந்து உதவி பண்ணுவாங்க. ஆனா எங்கேயோ ஒரு மூலையில ஒரு கிராமப்புறத்துல இருக்கிறவனுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிலை சோதனை நினைச்சு பாத்தீங்களா, அவன் அங்க ஒரு ஒரு சாத சாதாரணமா அவனால அங்க நடமாட முடியாது. காவல்துறை அவ்வளவு ஒரு இதை பண்ணுவாங்க. இது ஒரு உதாரணம் அண்ணன் வருண் ஐபிஎஸோட ஏற்பட்ட அந்த மோதல் போக்குல வந்து அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க, மற்ற மாவட்டத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து அவருடைய மாவட்டத்துக்கு ஆஹ் வர சொல்லி அங்கேயே விசாரிச்சு அவங்கள வந்து எவ்வளவு இதா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்றத அண்ணனே சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் நம்ம வார்த்தைகளை கவனமா கையாள வேண்டும் அப்படின்ற என்னோட கருத்து. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பிரச்சனையா இந்த கௌசிக்கு வருவாண்டா அப்படின்ற மாதிரி ஆடு ஆடு அமீர் அண்ணன் வந்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, போன ஆட்சியை விட, அதாவது சாத்தான்குளம் விவகாரத்தை விட thiruppuvanam விவகாரத்தில் திமுக அரசு மிக சிறப்பாக செயலாற்றுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு அப்படி ஒன்றும் தெரியலங்க. அவருக்கு வந்து பிரச்சனை, ஏன்னா அவர் வந்து முட்டு கொடுக்கறதுல, அதாவது திமுகவுக்கு முட்டு கொடுப்பதுதான் பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம் அப்படின்னு தெரியக்கூடிய கூட்டத்துக்கு நம்ம சொல்லி எதுவும் புரிய வைக்க முடியாது. அரசாங்கம் சரியா தானே செயல்பட்டு இருக்கு அப்படின்னு கேட்கறது. அதாவதுனே இதெல்லாம் இப்ப நடந்துச்சு. முத முதல்ல இந்த வந்து எவ்வளவுக்கு மூடி மறைக்க பார்த்தாங்கன்னா, பேரம் பேசினது யாரு? ம் இதுல பேரம் பேசி கட்டாயச்சி பஞ்சாயத்து பண்ணாங்கல்ல, ஐம்பது லட்சம் வாங்கிக்கிறீங்க, இந்த பிரச்சனையை அதிகமாகப்படுத்தாங்க, அதெல்லாம் யாருன்னா அதெல்லாம் எப்படி அவருக்கு நீதி கிடைக்கிறதுக்காண்டி பேசினாங்களா, அந்த வழக்கு வெளியே தெரியக்கூடாதுன்றக்காண்டி பேசினாங்களா? இன்னொன்னு என்ன செஞ்சாங்க, அந்த அஜித்குமாருக்கு வந்து வலுப்புலதான் இறந்து போனாப்புல அப்படின்னு சொல்லி பொருளை கிளப்பி விட்டாங்களா?
அப்ப இதெல்லாம் செஞ்சது யாரு? இந்த அரசு தானே. அப்புறம் அந்த அரசு சரியாக இதே மாதிரி போன அரசுல வந்து பேரம் பேசினது, அவர் இறந்தவங்க வந்து வேற எதனால இறந்தாங்கன்னு ஏதாச்சும் சொன்னாங்களா? அடப்பிரியாசுல அவர் இறந்தாங்க, இதே மாதிரி காவலர் இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க, மேலதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க, ஆஹ் C C B I C C I D விசாரணைக்கு மாற்றப்பட்டுச்சு. இங்கேயும் அதே, இங்க வந்து முதல்ல பேரம் பேசப்பட்டாங்க, பேரம் பேசினாங்க, அப்புறம் அடிச்சு இறக்கல வலுப்புல இறந்தாங்க அப்படின்னாங்க. இப்ப பாருங்க, சாட்சி சொன்ன அஜித்குமாருடைய நண்பர் அந்த காணொலி எடுத்தாப்புல அவருக்கு இப்ப பாதுகாப்பு இல்லாம போ போலீஸ் போலீஸ் மிரட்டி இருக்காங்க. ஆஹ் அப்ப இந்த மாதிரிலாம் நடக்குது. நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு ஆஹ் இல்ல திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட விசுவாசத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் இப்போ ஸ்ரீகாந்த் பயன்படுத்துனது போதைனா எது போதை முதல்ல சொல்லு. அது என்ன, அது என்ன விதிவிலக்குன்னு தெரியல. நம்ம சட்டமே இருக்கு, ஒருவர் தனக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலாம்னு சட்டம் இருக்கு.
கஞ்சா போதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு சட்டத்துல அனுமதி இருக்கான், தெரியலண்ணே எந்த சட்டத்துல இருக்குன்னு தெரியல. அதனாலதான் இப்ப அரசாங்கம்லாம் தமிழக அரசாங்கம்லாம் சாராயம் விற்கிது போல இருக்கு, ஏன்னா அனுமதி இருக்குல்ல, அதனாலதான் சட்டத்துல அனுமதி இருக்கனாலதான் சாராயம்லாம் விற்கும் போல இருக்கு. அப்படி சொன்னா அரசாங்கம் ஏன் போ போன ஆட்சியில வந்து மதுவிலக்கு நாங்க வந்து அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க அப்படின்னு தெரியல. அதுங்க வந்து எப்படின்னா திமுக மாமியார் உடைச்சா மண் கூட, மருமக உடைச்சா பொன் கூட அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி திமுக செஞ்சா எல்லாம் நல்லதுதான் செய்வாங்க, அதிமுக மற்ற கட்சிகள் செஞ்சாவே எல்லாம் கெடுதலுக்கு செய்வாங்க அப்படின்னு உளவியல சுத்தக்கூடியவங்க இவங்க. இதோட இன்னொரு அக்கா ஒண்ணு இருக்கு, சர்மிளான ஒரு அக்கா.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம்.
இந்த அக்கா வந்து இங்க தமிழ்நாடு நினைச்சா நீ அங்க அங்க அஹ் ஊப்பி தெரியுமா உனக்கு, மணிப்பூர் தெரியுமா, இல்ல லண்டன் தெரியுமா? ஏன் நாங்க ஓட்டு போட்டது தமிழக அரசுக்கு, எங்களுக்கு முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நாங்க எதுக்கு அங்க போகணும்? வடிவேலு சொன்ன மாதிரி நான் எதுக்கு நட்டநாயகத்துல சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்ன மாதிரி இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, அதை பத்தி கேள்வி வருமா, நீ அங்க பாரு அங்க பாரு அப்படின்னு சொல்லி அவனை கையை கட்டுறது. இதெல்லாம் என்ன பொழப்பு, இதெல்லாம் என்ன ஜென்மங்கள், ஒன்றும் தெரியல. உம் அஹ் தமிழக மக்களை நீங்க முதல்ல திருந்துங்க. இப்ப இப்ப சர்வேல வந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வந்து ஆஹ் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற தேர்தலில் நம்முடைய உரிமையை நம் மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு பயன்படுத்த வேண்டும், சரிங்களா? எப்போதும் மாதிரி கோட்டருக்கும் பிரியாணிக்கும் தோடுக்கும் தொங்குறானுக்கும் விலை உயிராதீங்க. அப்புறம் இந்த அப்புறம் அந்த மண்ணை காப்பாற்றுறதுக்கு யாராலும் முடியாது. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.